ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பெரியவாளோட அதிசயம் எதுவானாலும் கிட்டும் பாம்பன் சுவாமிகளும் மகா பெரியவாளும். ஸ்ரீ பெரியவாளின் உத்தரவை சிரமேற்கொண்டு ஸ்ரீ ஹரிஹரன் என்பவரும் அவரோட சில நண்பர்களும் சேர்ந்து சென்னையில் ஒரு அரசாங்க மருத்துவமனையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நோயாளிகளுக்கு விபூதி குங்குமம் பிரசாதம் விநியோகிச்சுட்டு இருந்தா. ஸ்ரீ பெரியவாளோட பிரசாதம் பெற்ற நோயாளிகள் அடைந்த ஆனந்தத்தை சொல்லி தீராது. இவர்கள் இந்த சிறு தொண்டினை மேற்கொண்டிருந்த சமயத்தில் அந்த அரசாங்க மருத்துவமனையில் பத்தாம் நம்பர் வார்டில் ஒரு சாமியாரின் படம் மாட்டப்பட்டிருந்தது. அது மிகப்பெரிய படமாக இருந்ததால் அந்த படத்தில் காட்சி தரும் பெரியவர் யார் என்று அறிய இவர்களுக்கு ரொம்ப ஆவல். சில டாக்டர்களை இதை பற்றி கேட்டா. அப்போது அது ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் திருவுருவ படம் என்பதாக அறிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் அவர் குதிரை வண்டி ஏறி அடிபட்டதாகவும் அறுவை சிகிச்சைக்காக இங்கே சேர்க்கப்பட்டதாகவும் தெரிய வந்தது. அறுவை சிகிச்சைக்காக ஒரு நாள் குறிப்பிடப்பட்டதாம். அப்போது சுவாமிகளின் பக்தர்கள் சிலர் சண்முக கவசம் பாராயணம் பண்ணிட்டு இருந்தாளாம். முருகப்பெருமான் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளுக்கு தரிசனம் தந்து அருள் புரிந்ததால அவருக்கு அறுவை சிகிச்சைக்கே அவசியம் இல்லாமல் நோய் சரியாயிடுதான். இந்த விவரத்தை கேட்டுண்ட அன்பர்கள் அடுத்த சனிக்கிழமை அந்த பத்தாம் நம்பர் வார்டுக்கு போன போது பாம்பன் சுவாமிகளின் படத்தை காண ஆவலாக இருந்தா. ஆனால் அந்த பெரிய படம் அங்கிருந்து அகப்ப அகற்றப்பட்டிருந்தது. இதை பற்றி கேட்டபோது யாரோ விஷமிகள் அதை எடுத்து போட்டுட்டதா சொல்கிறா. அந்த படத்தை யாரோ எடுத்திருக்கா, அதை மறுபடியும் அந்த இடத்திற்கே கொண்டு வர உங்களால் முடியுமானால் முயற்சி பண்ணுங்கோ அப்படின்னு அங்கிருந்த டாக்டர்கள் சனிக்கிழமை தோறும் வரும் இவர்கள்ட்ட முறையிடுறா. ஹரிஹரன் தனக்கு தெரிந்த சில அரசியல் நண்பர்களிடம் சொன்னான். அவளோ டாக்டர்கள்ட்ட இருந்து இது பற்றி மனு எழுதிண்டு வந்தா மேலிடத்துல சொல்லி அதற்கான ஏற்பாடுகள் செய்யறதா கூறினான். ஆனால் டாக்டர்கள் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் என்பதால் மத சம்பந்தமான பெரியவா ஒருத்தரோட படத்தை மருத்துவமனையில் வைக்க அனுமதி கேட்பது சாத்தியமாகாமல் போயிடுத்து. உடனே ஹரிஹரனுக்கு இதை பெரியவாள்கிட்ட முறையிட தோணியது. அப்போது கர்நாடகாவில் குல்பர்கா அப்படிங்கிற இடத்துல காலகி என்ற சிறிய கிராமத்தில் பெரியவா அருள் பொழிஞ்சுட்டு இருந்தா. அங்கேயே ஹரிஹரன் போகிறார். ஒரு பழைய கோவில். ஸ்ரீ பெரியவா தரிசனம் பண்ணின்று தரிசனம் கொடுத்துட்டுருக்கா. அவற்றை ஹரிஹரன் முறையிடுறா. ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் உருவப்படத்தை பற்றி விவரம் தெரிவித்து அது திரும்பவும் அங்கே வர ஸ்ரீபெரிவா அருள் புரியணும்னு வேண்டிக்கிறா. ஆனால் ஸ்ரீபெரிவா முதல்ல இவர் முறையிட்டதை ஒன்றுமே பதில் கூறாமல் பேசாமல் இருக்கா. பகல் பொழுதுல மற்ற பக்தர்கள் தரிசனம் செய்து போயிட்டே இருந்தா. ஹரிஹரன் காத்திருக்க அவர்கிட்ட ஸ்ரீபெரிவா ஒன்றுமே கேட்டுக்கல. அன்றும் அங்கேயே தங்கினா. அன்னைக்கு நடுராத்திரி ஸ்ரீபெரிவா தன்னை அழைச்சி வர உத்தரவாயிருக்குன்னு சொல்லவே இவர் போய் நிற்கிறார். ஸ்ரீபெரிவா இவரை பார்த்துட்டு, நீ அப்போ என்ன சொன்ன அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறார். ஹரிஹரன் திரும்பவும் மருத்துவமனையில் பாம்பன் சுவாமிகளின் படம் திடீர்னு காணாமல் போனதையும் முருக பக்தர்களான சில டாக்டர்கள் அதற்கு வருத்தப்படுறதாகவும் ஸ்ரீபெரியவா தான் திரும்பவும் சுவாமிகளின் படம் அங்கே வந்து சேர அருள் புரியணும்னு வேண்டிக்கிறா. உடனே ஸ்ரீபெரியவா பாம்பன் சுவாமிகள் யாரு அப்படின்னு கேட்குறா. ஹரிஹரனுக்கோ பதில் ஒன்றும் சொல்ல தோணலை. சர்வஜாரனா ஸ்ரீ மகாபெரிவாள் என்னும் பரமேஸ்வரிக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்கா என்ன? இருந்தாலும் அஜ்ஞானிகளான நம்ம சோதிக்கிறது வழக்கம் தானே அப்படின்னு நினச்சிக்கிறார். சிறிது நேரம் மௌனம் காத்த ஸ்ரீபெரிவா இவர்கிட்ட சரி சரி நீ போயிட்டு வா அப்படின்னு அவர் அனுப்பிச்சி வச்சுறார். ஹரிஹரனுக்கு கொஞ்சம் ஏமாத்தமாக இருந்தாலும் பெரியவாள்கிட்ட முறையிட்டாயிடுத்து, அதனால் அது எப்படியோ கிடைச்சே தீரும்னு உறுதி மட்டும் தளராமல் இருந்தார்.
சென்னை போனதும் அவருடைய நண்பர்கள் மிக ஆச்சரியமாக இவர்கிட்ட, நீ இந்த படத்தை பற்றி நம்ம பெரியவா கிட்ட ஏதாவது சொன்னியா அப்படின்னு கேட்குறான். அதற்கு அவர் ஆமாம் அப்படிங்கிறார். எங்களுக்கு அப்போவே தெரிஞ்சுடுத்து, அந்த படம் மறுபடியும் வாரடிக்கே திரும்பி வந்துடுத்து. அது எப்படி வந்தது, யார் கொண்டு வந்து மாட்டினான்னு எல்லாம் யாருக்குமே தெரியாமல் அந்த அதிசயம் நடந்திருக்கு. இப்போது அந்த படத்துக்கு கீழே அதை பற்றிய எல்லா விவரமும் எழுதி வச்சிருக்கா. பிரதி வெள்ளிக்கிழமையும் அதற்கு பூமாலை சாத்தி தீபாரதனை காட்டுறா. இப்படி நண்பர்கள் கூறிய போது ஹரிகரனுக்கு ஒரு பேருண்மை விளங்கியது. பாம்பன் சுவாமிகள் யாரு அப்படின்னு பெரியவா அங்கே கேட்ட போதே இங்கே சுவாமிகளின் படம் மாயமாக வந்ததோட அந்த சுவாமிகள் யார் என்ற விவரமும் எழுதி வைக்கப்பட்டிருந்த பெரும் அதிசயமும் நடந்திருக்கு. பாம்பன் சுவாமிகளை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக பெரியவாளோட திருவுள்ளம் போலும். ஸ்ரீ பெரியவாளின் மகிமையான மகிமையால கிட்டாதது எதுவும் உண்டோ அப்படின்னு ஹரிஹரன் சிந்தனை முழுவதும் அந்த மகானை பற்றியே நினைக்கலாயிடுத்து. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர்.